ஒரு அஞ்சு மாச கர்ப்பிணி பொண்ணாக இருக்கிறா. புள்ள பிறந்தா ரூம்ல என்ன கலரை அடிக்கலாம்னு சொல்லிட்டு புள்ளியோட ரூம் ரெடி பண்றதுக்காக இவங்க பெயிண்டிங் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல பாருங்க, ஒட்டி இருக்கிறது எல்லாமே பாக்குறதுக்கு மஞ்சள் கலர் மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஆனா அதுல பல வெரைட்டி இருக்குடா. இந்த மஞ்சள் இந்த நாட்டுல இந்த இடத்துல இந்த கலாச்சாரத்தை பயன்படுத்துறவங்க பயன்படுத்துவாங்கன்னு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிறா அவ. பிறக்க போற புள்ள ஆனா பொண்ணால பாக்கணும்னு நம்ம ஹீரோவுக்கு ஆசை. ஆனா அது சர்ப்ரைஸாவே இருக்கட்டும், பார்க்க வேண்டான்றுச்சு இந்த அம்மா. சரி நீ ஒரு விட்டுட்டார். அடுத்த ராத்திரி படுத்திருக்கும் போது நான் வேலை வேலைன்னு பிஸியா இருக்கிறேன், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாம நீயா தான் வார வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு போற, நீயா தான் தேவையான இன்ஜெக்ஷன் எல்லாமே டாக்டர்கிட்ட பேசி போட்டுக்கிற, நீயா தான் எல்லாத்தையுமே பாத்துக்கிற, என்ன நீ டிபெண்ட் பண்ணி இருக்கிறதே இல்ல, இதெல்லாம் பெரிய விஷயம்னு பாராட்டிக்கிட்டு இருக்கிற. அந்த மாவுக்கு அது சந்தோஷமா தான் இருக்குது. கட் பண்ணி அதுக்கு பிறகு ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் ஒரு மேக்ஸ் ப்ரொஃபசர் போல தெரியுது. அதை பத்தி ஏதோ கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ ஒரு ஆர்கிடெக்ட் போல தெரியுது. வேலை பார்க்கிற இடத்துல கூட இருக்கிற ரெண்டு பேரு அங்க ஒரு பொண்ணை பார்த்ததும் ஓவரா ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க இவரை. ஏன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் நம்ம ஹீரோவும் ஒரு காலத்துல லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனா அவன் இப்ப என்ன சொல்றான்னா, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் ஓட்டாதீங்க, அந்த மாதிரி எண்ணமெல்லாம் எங்களுக்கு கிடையாது.